அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் தார் ரோடு, தார் ரோடு ஃபேஸு நல்லாவே சுற்றி தோப்பு, சென்டரில் இருக்குது தோப்பு. ரோடை விட்டு இறங்கினோடனே தோப்பு தான். மொத்தம் பத்து ஏக்கரு. மண் நல்ல மண் தான், பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு போர் இருக்குது. ஆமாம், ஓனரு ரெண்டு பேர், அண்ணன் தம்பி தான். ஆனால் டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. தண்ணிலாம் நல்லா தண்ணி, நல்லா செம்மண் மணல் கலந்தது. பராமரிப்பு இல்லாமல் இருக்குது தோப்பு. உள்ள ஒரு ஓட்டு செட்டு வீடு, ஒரு தார்ஸ் வீடு ஒன்று போட்டிருக்காங்க. எல்லாமே நாட்டு மரம் தான். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற விலை வந்து முப்பது ரூபா. ஆனால் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பேசி இது இது பண்ணிக்கலாம். நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். சுற்றி ரோடு தான், தார் ரோடு. ரெண்டு சைடுமே ரோடு வருது இதுக்கு.